ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே, பிறந்த நாள். என்னோட பையன் வந்து அவனுக்கு டேடிக்காக பானிபூரி செய்திருக்கான். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, ரெடிமேடு பானிபூரி வாங்கி அது மாதிரி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து வச்சிருக்கான். அதுக்கப்புறம் இது வந்து உருளைக்கிழங்கு பூரணம், அதுவும் ரெடி பண்ணி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் இது வந்து பானி தண்ணி, பானி தண்ணி எல்லாம் ஒண்ணுதான் இல்ல, தண்ணி புதினா தண்ணி, ம் புதினா தண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கான். அவனே யூடியூப் பார்த்து செய்தது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம்.
ம் சீக்கிரம் தாடா, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்படி பொடிச்சு
ம். ம்.
ம், கடையில இப்படி தானே கொடுப்பாங்க, அது மாதிரி அவனு பாரு.
ம். எப்படி இருக்கு?
ம் ம்
ம்.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா கொஞ்சம் இஞ்சி கூடிட்டு, லைட்டா இஞ்சி மட்டும் கூடுதலும் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ம் டேடி சாப்பிட்டுட்டு, டேடி செய்தது இல்ல,
ம்.
டேஸ்ட் சொல்லுங்க. லைட்டா இஞ்சி மட்டும் கூடுதல். சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பானிபூரியும் நல்லா டேஸ்டா இருக்கு, சாப்பிட்டு வரோம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.